எனது தம்பிகள் மூத்தவர்கள் தயாரிப்பாளர்கள் சக நடிகர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன் ஏப்ரல் ஃபோர்டீன்த்து சித்திரை மாதம் ஒன்றாந்தேதி ஒரு ஃபங்க்ஷன் வருதுன்னா அதில் கலந்துக்கணுமா அனுப்புவேன் ஒரு புண்ணியம் வேணும் அது கரெக்டாக அந்த பதினாலாம் தேதி வச்சுருக்காங்க இந்த ஹரா படம் நான் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒர்க் பண்ண நான்கு ஒரு பாட்டு இருக்கும் ஹர ஹர மகாதே அப்படின்னு அதில் கொஞ்சம் மூல ஹாரான் வச்சு ஒரு சிவனோட பேரை வச்சு பண்ணியிருக்காரு இந்த படம் வாய்ப்பு வந்து இந்த படத்தில் ஒரு சரவணன் எல்லாரும் மூணு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பேசினாங்க அவங்களுக்கு ஃபுட்டேஜ் கரெக்டாக வராது என்ஜி பண்ணி எடிட் பண்ணி ஒதுக்கிற அளவுக்கு கொஞ்சம் பேசினா இந்த படத்தில் வந்து வாய்ப்பு வந்து சரவணன் அப்படின்னு சொல்லி அதாவது அவர் பேர் வந்து எப்பயுமே ஃபோன் எடுத்தால் வணக்கம் நமஸ்காரம் நமஸ்காரம் அப்படிம்பார் அதனால் அவர் பேர் நமஸ்காரம் சரவணன் அப்படிம்பாங்க அதனால் அந்த நமஸ்காரம் சரவணன் மாப்பிள்ள ஒரு படம் பண்ணு அப்படின்னு இந்த படத்தில் எல்லாம் இதுக்கு முன்னாடி ஒரு படம் வந்துச்சு நம்ம முருகன் ஹீரோவாக நடித்த ஒரு படம் பவுடர் அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட்டு கூப்பிட்டுருந்தாரு நான் போனேன் எல்லாமே ஃபுல்லாக நைட் ஷூட் தான் இருந்துச்சு நிறைய இருந்துச்சு போனால் நம்ம ஒரு நூற்றி முப்பத்தி ரெண்டு படம் பண்ணியாச்சு ஃபஸ்ட்டு டேரக்டரை பற்றி சொல்லிடுவோம் அங்கே போனால் பேப்பரை ப்ளேஸை பார்க்குறாரு பார்த்துட்டு வாரமாக வச்சுட்டு பக்கத்தில் வர்றாரு சிங்கம் இல்லையா ஆ வாங்க இப்படி திரும்புங்க என்னடா வண்டி ஓட்டி வரீங்க சரி அடுத்து ஒயிட் ஷாட்டில் இதை சொல்லுங்கண்ணே கரெக்டாக இருக்கும் மிட் ஷாட்டில் இதை சொல்லிட்டு அந்த போக என்னன்னே தெரியாது என்னடா இது அப்படின்பாரு இல்லை இதில் வரல ஒயிலில் இருக்கலாம் அது அந்த கேமரா இருக்கு பாருங்க அப்படின்பார் எப்பயுமே செட்டில் ஒரு மூணு கேமரா வச்சுருப்பாரு அப்பயே பார்த்தேன் மூணு கேமரா இருக்கும் நான் பார்த்த கேமரா மாதிரியே இருக்காது வேறு வேறு கேமரா இருக்கும் இது டைட்டில் வந்துடும் இது ஒயிலில் வந்துடும் பாரு இதுவும் பாரு இதுவும் மாதிரி அப்படி எடுப்பார் நிறைய ஷார்ட்ஸ் எடுப்பார் அதுதான் விஜய்ஸ்ரீயோட மிகப்பெரிய ஒரு மரியாதையும் ஒரு தொழில் பக்தியும் இருக்கும் அதுக்கு அடுத்து அந்த படம் பவுடரில் வந்துருச்சு அதுக்கப்புறம் அந்த படம் கமிட் பண்ணோம் இவர் சொல்லி நான் கும்பகோணத்துக்கு படத்துக்கு போனேன் அங்கே வந்து இவர் வர்றாரு என்னோடய அஸ்டண்ட் எடுக்கிறாங்க நான் வர்றேனே நீ வாங்கினார் போனேன் ஒரு நாள் ஷூட் பண்ணேன் மறுநாள் காலையில் இடி போல ஒரு செய்தி யாருக்கோ டெத்து விட்டு போயிட்டு வந்திருக்கவரு டிரைவர் தூங்கிட்டாரு ரோடுக்கு மேலே இடித்து ரோட்டை தாண்டி நாலு உருண்டு உருண்டு எல்லா பேரும் பெரம்பலூர் மருத்துவமனையில் சீரியஸ் ஐசியூவில் இருக்காங்க அப்படின்னு காலையில் ஃபோன் அப்புறம் இன்னொரு ஃபோனு சரி நீங்கள் கிளம்பிடுங்க அப்புறம் பண்ணிக்கலாம் அந்த மனுஷனுக்கு டேரக்டருக்கு இன்னொரு முப்பது ஆப்ரேஷன் முப்பது ஆப்ரேஷன் என்னடா இது இப்படி ஆயிடுச்சு என்னடா இருந்தது இப்படி ஆகிடுச்சு என்னென்னமோ கதையை சொன்னார் சினிமாவில் என்னென்னமோ செய்யணும்னு சொன்னார் என்னடா இப்படி ஆகிடுச்சு இப்படி ஆகிடுச்சின்னு ஜோதிச்சுக்கிட்டே இருக்கேன் ஒரு நாலு மாதம் கழிச்சு வாங்க கோயமுத்தூர் எடுக்கலாம் அப்படிங்கிறாரு நான் போகிறேன் அந்த கம்பியை வச்சுக்கிட்டு ஸ்டாண்டை வச்சுக்கிட்டு அப்படியே நடந்து நடந்து வர்றாரு தேர்ட் ஃபுளோர் ஃபோர்த் ஃப்ளோரில் ஒரு ஸ்லோ கிளியரன்ஸு பில்டிங்கு அங்கே மேலே வர்றாரு நாங்கள் கனெக்ஷன் போட்டு சிசிடிவி கீழே வைங்க இங்கேருந்து ஆக்ஷன் கட்டி சொல்லுங்கள் க்ளோஸ் டு டைட்டர் ஒயில் லிட்டில் பேக் இவரே லென்ஸு சொல்லுவார் ஃபிஃப்டி ஃபார்ட்டி ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் ஏதாவது சொல்லுங்கள் அங்கே இருக்கட்டும் கனெக்ஷன் நீங்கள் மேலே வரீங்க வரலாம்னே வரேன் வரலாம்னே வரேன் அப்படிம்பார் ஸோ அந்த தொழில் பக்தி தான் இன்றைக்கி ஏப்ரல் ஃபோர்டீன்த்து இங்கே வந்து அவரை உட்கார வச்சது இந்த ஹார மாதிரி இல்லை இன்னும் நிறையா படங்கள் வரையுது அவரை நம்பி ஏகப்பட்ட பேர் இருக்கும் ஏன் சார் அங்கே நிற்கிறாரு அப்படின்னு நான் கேட்டோம்னா மோகன் சார் தான் சார் இதுவரை நாங்கள் கீழே ஓகே சொல்லுங்க சார் பார்த்துக்கலாங்க அவர் கேட்க மாட்டாருங்க அவர் எல்லா ஷார்ட்டுமே பார்ப்பாருங்க அவர் டயர்டாக மாட்டாருங்க அவரை பற்றி எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு மோன் சார் சொல்கிறார் ஸோ இந்த விஜய் ஸ்ரீ நானே ஒரு நாலு மாதம் கழிச்சு தான் அவர் பேரவே கரெக்டாக பிடிச்சேன் ஸ்ரீ விஜயா விஜய்ஸ்ரீ ஜியா எங்கடான்னு அப்புறமே தனியாக உட்காந்து எழுதி பார்த்தேன் விஜய்ஸ்ரீ ஓ சரி நல்ல படம் நல்ல டைரக்டரு நல்ல உழைப்பாளி ஏதாவது ஒரு கடவுள் ஏதாவது பிரச்சனையை கொடுத்து தான் நம்மளை கொண்டு வந்து வைப்பார் ஈஸியெல்லாம் உட்கார வச்சோம்னா அந்த இடத்துக்கு மரியாதை கிடைக்காது அது உங்களுக்கு உடல் உபாதையில் ஏதாவது ஒரு பிரச்சனையில் இருந்திருக்கும் அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நீங்கள் வந்துட்டீங்க இனிமேல் உங்களுக்கெல்லாம் மேலே தான் தான் ஏன்னா நீங்கள் கருங்காலி மாலை விட்ருக்கீங்க நானும் நீங்கள் சொல்லி கருங்காலி மாலை போட்டுருக்கேன் இந்த கருங்காலி என்ன செய்ய அப்புறம் பார்க்கலாம் என்ன செய்யும் முரிய மாலை நல்லது தான் செய்யும் ஆக விஜய் ஸ்ரீ சாருக்கு என்னோடய வாழ்த்துக்கள் இந்த படம் வந்து இப்போ ட்ரெய்லர் நான் பார்த்தோம் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன் செகண்ட் டைம் பார்த்தேன் தேர்ட் த்ரீ டைம்ஸ் போட்டாங்க ஃபஸ்ட் டைம் நான் பார்த்தேன் ட்ரெயிலராக பார்த்தேன் செகண்ட் டைம் யார் யார் நடிச்சிருக்காங்கன்னு பார்த்தேன் தேர்ட் டைம் பார்த்தேன் ட்ரெய்லரோட ஷார்ட் என்னென்ன நாற்பத்தி மூணு ஷார்ட்டு நாற்பத்தி மூணு ஷாட்டு அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்குது எமோஷனலாக இருக்குது பவர்ஃபுல்லாக இருக்குது அப்டேட்டடாக இருக்குது சூப்பராக இருக்குது வாழ்த்துக்கள் டைரெக்டரு தரேன் ஆனால் கரெக்டாக இருந்தேன் அப்புறம் நிகழ்க்க முன்னாடியே அதை சொல்லிடலாம் முன்னாடியே நான் வந்துட்டேன்னா கதாநாயகி பக்கத்தில் உட்காரவிங்கையா அப்போ தான் கொஞ்சம் ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கலாம் அப்படின்னா ஆனால் அவர் என்ன செஞ்சார் அங்கிட்டு கொண்டு போய் உட்கார வச்சிட்டாரு அடுத்த ஃபங்க்ஷனில் ஏதாவது பேசிவிட்டு பேசிட்டு இல்லை அவங்களோட பேசிக்கிட்டு இருக்கலாம்ண்ணா நீங்கள் எந்த வாங்க அவங்க கேரளா வாங்க நாங்கள் பெரியூர்போம் அவங்க ஆந்திராம்பாங்க சாப்பிட்டேலாம்போம் அவங்களுக்கு புரியாது பார்த்து மறைப்பாங்க தள்ளி வைக்காங்க ஏதாவது ஒன்று நடக்கணும்ல அடுத்ததாக பேசம்னா அனும மேடத்தை பற்றி பேசணும் அவங்களோட அந்த வெப் வெப்சீரிஸ் பண்ணேன் அதுக்கப்புறம் இந்த படம் ஹரார் பண்ணியிருக்கேன் அதுக்கப்புறம் இப்போ கூட ஒரு படத்துக்கு ட்ரெயின் ஷூட்டிங் போயிட்டுருக்கில் அங்கே ஒரு வெப்சீரிஸ் வந்துருந்தாங்க ஹார்பீட்னு ஒரு படம் அவங்க வெப்சீரிஸ் பண்ணாங்க அவங்கள பார்த்து ஏதாவது ஒன்று சொல்லலாம் பேசலாம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் ஆனால் இந்த பிக்சர்ல ஒரு எத்து எத்துறாங்க அப்படியே அமைதியாகவே வீட்டுக்கு போயிடலாம் வேணாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு முடிவு பண்ணியாச்சு என்ன இருந்தாலும் கேட்பாங்க என்ன சொல்ல நினைச்சிங்கன்னு சொல்கிறேன் மேடம் சொல்கிறேன் மேடம் சொல்லிகிட்டே போயிடாங்க அப்புறம் மற்ற நடிகர்கள் எல்லாம் தம்பி எல்லாம் நிறைய நடிச்சிருந்தாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு நடிச்சிருந்தாங்க எப்போ பார்த்தாலும் கோயம்புத்தூர்ல கூட்டம் கூட்டமாக தான் வச்சு எடுத்துருந்தாங்க டைரக்டரு என்ன எவ்வளோ செலவாகுது என்ன ஏதுன்னு ஆட்டோம்னே மோகன் படம் நம்ம படமாக மோகன் படம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பண்ணுறாரு அவரை திருப்திப்படுத்தணும் ஜனங்களை திருப்திப்படுத்தணும் நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ ஒரு படத்தை நம்ம எடுக்கிறோம்னா எடுக்கிறது ப்ரீ விஷயம் இல்லை எடுத்தாச்சு எடுத்தாச்சுன்னு ஒரு டாக்டர் இருக்கார் அது பிடிச்சிருந்தாச்சு டாக்டர் ஒரு மாதிரியாக இருக்கார் இந்த படத்தை என்ன பண்ணுறது ஒரு பெரிய கேமராமேனை கொடுப்பாரு சார் அவர் சொல்லிட்டு எல்லாம் கரெக்டாக எடுத்து கொடுங்க கேமராமேனை கொடுத்துட்டு அப்புறம் இவங்க சொல்கிறத எடுத்துருவாங்க ஆனால் எல்லாத்தையும் வச்சிடாதீங்க நீங்கள் பார்த்து எடிட் பண்ணுங்க எடிட்டர் வைப்பாங்க எடிட்டர் வச்சதுக்கப்புறம் இந்த படத்தோட ட்ரெய்லரை அவர் கட் பண்ணுவேன்னா சேனலில் ஒருத்தர் இருக்கார் அவர்கிட்ட சொல்லி கட் பண்ணலாம்னு கொடுப்பாங்க ஸோ இந்த படத்தை கேமராமேன் நீங்கள் கிரேட் பண்ண இது ஸ்பெஷலிஸ்ட் பாம்பேல ஒருத்தர் இருக்கார் அவரை வச்சு கிரேட் பண்ணுவாங்க சரி இந்த கிரேட் பண்ணி ஃபைனலாக வந்துருச்சுன்னா இது எந்த சேனலில் போடலாம் ட்ரெயிலர் அப்படிம்பாங்க அதை தாண்டி இன்ஸ்டாவில் எப்படி போடுறது அதை தாண்டி ஃபேஸ்புக்கில் எப்படி போடுறது அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பில் எப்படி போடுறது சரி இதுக்கு ஒரு சின்ன ஸ்டோரி பண்ணி எப்படி வேறு ட்ரெண்ட் ஆக்கிறது அதுக்கப்புறம் புர்ஜு துபாயில் டாலஸ்ட் பில்டிங்கில் துபாயில் ஒரு நாளைக்கு ஒரு த்ரீ மினிட்ஸ் நம்ம பிக்சரோடு சேர்த்து ஃபேஸை போட்டு ரொம்ப அப்புறம் கனடா அமெரிக்காவிலாம் இந்த படத்தை பேசினாங்க அப்படின்னு சொல்லி இங்கே போடுவோம் அப்படித்தான் ஒரு படத்தை ப்ரமோஷன் பண்ணி ஓ இப்படி வந்திருக்கா அப்படின்னு நினைப்பாங்க ஆனால் இந்த படத்துக்கு அதெல்லாம் தேவையில்லை ஏன்னா இந்த படத்தில் மோகன் சார் இருக்கார் இந்த படத்தில் மோகன் சார் இருக்கார் டேரக்டரை பற்றி பேசியாச்சு அனுமதி மேடம் பற்றி பேசியாச்சு நீ வெள்ளி விழா நாயக அவரை தான் பேசணும் தேடும் நேத்து வரைக்கும் இன்னைக்கு ராத்திரி போட்டா கூட பார்த்துட்டே இருக்கும் பிடிச்ச படமே அஞ்சு தான் அந்த அஞ்சு படமே அஞ்சு வருஷம் என்ன செய்ய மறந்துடுவோம் ரெண்டு நாள் ஓடினா மறந்துடுவோம் அஞ்சு வருஷம் ஓடுது நேற்று ஓடுது இன்னைக்கும் ஓடுது சைடில் வைக்கிறாரு சீ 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 ஜில் மனதில் ஒரு தல் தல் தள் தல் காதல் என்ன ஜில்லு மனதே தள்ளு காதல் ஆனால் ரசிக்கிறோமே அந்த பாட்டு ஒரு பாட்டு இருக்கு ஏவின் படத்தில் மெல்ல திருந்தாதான் துளசி நல்லவதான் பொறுப்பு உள்ளவதான் பொருத்தம் இருக்கு ஜோராக தான் பொருத்தான் இருக்கு ஜோறாகத்தான் ஓ பொண்ண வீட்டுக்கு அனுப்பு ஜோறாக்க தான் எப்படி பொருத்த இருக்குோராகத்தான் ஓம் பொண்ண வீட்டுக்கு அனுப்பு ஜோராகத்தான் என்னடா இது இந்த பாட்டுக்கெல்லாமா நம்ம கையை தட்டி போகிறேன் என்னடா சோறா இருக்கு சோறாகத்தானா நம்மளும் பாட்டை எழுதிலாமடா நம்மளும் உட்காந்து இருக்கா ஓரமா போறா வேகமா அப்படின்னு எழுதி பார்த்தா அடிக்கி வர்றேன் அது மணிவந்து சார் ஒர்க் பண்ணுறதா இருக்கும்போதும் சரி மனோபாலா சார் கூட சேர்ந்து நடிக்கும்போதும் சரி நேற்று நான் கே ரங்கராஜ் சார் படம் கூட நான் பண்ணியிருக்கேன் அவரும் சொல்லுவார் எங்களை வாழ வச்சதே இளையராஜா மோகன் சார்ந்தான் நாங்களாக பேசிக்கிடுவோம் ஏழாம் தேதி காலையில் நீ எடுத்துருக்க ஒம்பதாந்தேதி நான் கூப்பிட்டு போயிடுறேன் இல்லை நீ பத்தாம்தேதி மதியானம் நீ கூப்பிட்டு போயிடு இவர் என்னையா சொல்கிறீங்க அங்கே வாங்க இங்க போங்க எல்லாரும் சரியாக எடுக்கணும்ல சூப்பராக எடுத்துட்டாங்களே புரியுங்களா உங்களுக்கு மனிதன் சார் நல்லா இருக்கு கேரள சரியாக நல்லா இருக்காரு மனவளசார் நல்லா இருக்கிறாரு இன்னும் சொல்ல முடியாது எல்லா பேருக்கும் எவ்வளோ பேத்துக்கு ஒரு லைஃப் கொடுத்துருக்காரு எவ்வளோ பேரை வாழ வச்சிருக்காரு நான் இன்னொருத்தர் சொன்னார் நான் ஒன்று இம்ப்ரெஸ் பண்ணணும் சாரை வச்சு இம்ப்ரெஸ் பண்ணணும் அதுக்காக நான் ஒன்று ப்ரிப்பேர் பண்ணியேன் அதை வந்து நிகழ்முடியு சார் அது கம்மிங்க இன்னும் கெடக்கு கடலாக கெடக்கு அதெல்லாம் எடுத்து பேசுங்க நிறையா இருக்குது ஆனால் இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய சில்வர் ஜூப்ளி ஹீரோ நாங்கள் நடிக்கும்போது அப்படி இல்லை பக்கத்தில் நடிக்கும்போது இல்லை அங்கே இருப்பார் ரெண்டு பேர் உதவியாளர் ஒரு டிரைவர் இருப்பார் சாப்பிடுவாரு யார்கிட்டையும் ஃபோன் பண்ணி கூட எந்த சாப்பாடு வேணும்னு கேட்க மாட்டார் எத்தனை மணிக்கு அனுப்புவீங்கன்னு கேட்க மாட்டார் ஓகேவா செக் பண்ணிக்கோங்க நான் போகலாமான்னு கேட்பாரு காலையில் எத்தனை மணிக்கு சொல்லுங்கள் நான் பாரு இவர் ரேஞ்சில்லாம் நான் இருந்தேன்னா தவிக்க விட்டுருவேன் துட்டிக்க விட்டுருங்க போன எடுக்க மாட்டேன் போய் சொல்லு இப்போ கூட காலையில் டேரெக்டர் கேட்டார் வரீங்களா அண்ணன் போட்டேன் ஒரு பொய்யை அண்ணன் திடீர் பெரும்பு அதே பொய் மெயின்டைன் பண்ணமுல்ல அடுத்தடு என்னடா மேல்முருவத்து இவ்வளோ பொய் சொல்கிறாங்க ஆனால் அவர் என்கிட்ட முதல்ல ஒன்று போட்டு வச்சுருந்தார் நான் உங்களை வச்சு பெருசாக அவனை அடுத்து பண்ண போறேன்னு அந்த தவறி இருந்தேன்னு சொல்லி பதறி அடிச்சு இந்த காரை வச்சுட்டு வேலையா வந்தேன் பாருங்கள் எதுக்கு குளிக்க போகிறீங்களான்னு ஆதவன் கேட்டால்ல குளிக்க போகலையா வேர்க்கு இதையா இந்தாலே இன்னே மறந்துடுங்க சொல்லிட்டேன் ஆக இந்த படம் ஹரா இது ஒரு மிகப்பெரிய ஒரு மைல் ஒரு படமாக இருக்கும் மோகன் சாருக்கு கன்னை கொடுத்துருக்கீங்க விஜய் சார் இசையில் மயங்காதவர்கள் யாருமே கிடையாது அவர் இசை இசையோட அந்த உருவமாகவே நம்மளுக்கு மோகன் சார் இருக்கட்டும் பெரிய இசை பெரிய மியூசிக் இது பாடகர் எஸ்பி எஸ்பி பாலசுப்ரமணியன் சார் அவர்கிட்ட ஒன்று சொல்லியிருக்காரு அதை நான் கொஞ்சம் மாற்றி சொல்கிறேன் மாற்றி சொல்லலை ஒரு பேரை சொல்லாமல் நான் சொல்கிறேன் யார் பாடினாலும் என் பாட்டை அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்காதியா உண்மையில் நீ தான்ப்பா அப்படின்னு அவர்கிட்ட சொல்லியிருக்காரு உண்மையிலே வேறு யார் பாடினால் நான்லாம் நாலாம் மேட்ச் பண்ணி பாடியிருக்கீங்க என் வீட்டிலே பார்க்க மாட்டாங்க என்னோட நான் மூணு பிள்ளைய லவ் பண்ணேன் மூணு பிள்ளை லவ் பண்ணுறதுக்கு காரணம் ஒரு தான் உங்கள் முதல் பிள்ளை என் வீட்டில் கலர் டிவி இல்லைன்னு ஓடிப்போச்சு உங்கள் வீட்டில் கலர் டிவி இல்லை நான் எப்படியும் லவ் பண்ணுறோம் இதை விட மிகப்பெரிய காதலாக போல இது ஏ தூச்சியை களி மாதிரி பெருசாக வந்துடும் அப்படின்னா இன்னொரு பிள்ளை குட்டியாக இருக்கீங்க இருந்துச்சு இல்லை நான் பண்டாக்கு மேலே வளர்ந்துடுல ஆ இப்போ நான் இப்போ பண்டாக இல்லை அடுத்த வந்து அந்த அடுத்த மாதம் வளர்ந்துடும் அவர் சின்ன ஒரு பிள்ளை பல்லெல்லாம் உடஞ்சிருக்கு கருப்பாக வேற இருந்துச்சு ஆடம் உகார கிட்டே எல்லாத்துக்கும் காரணம் இவர் தான் இதே கோயிலில் ஒரு பாட்டுவர் நான் வந்து லவ் லெட்டர் கொடுக்கணுன்ட்டு போகிறேன் அந்த பிள்ளை முளைப்பரித்திட்டு இருந்துச்சு பார்க்குறேன் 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 அப்புறம் வாட்ஸ்அப்பில் செல்லும் இல்லை ஒரு அளவும் கிடையாது பார்க்குறேன் பார்க்குறேன் அந்த புள்ள அங்கே தூரமாகச்சு அப்படியே பார்த்தேன் அந்த பிள்ளை என்ன ஆயிடுச்சு நான் உடனே பேப்பர் எடுத்து கூட்டத்திலே கோயில் போறா யாரையும் எங்கே தேடுதம் சத்தம் கேட்க இலை மனு கம்மி அடிக்குது கம்மி அடிக்கிது மாரி பண்ணி பார்க்க இலை மனு தந்தி அடிக்குது அடிக்கிது எழுதி அந்த பிள்ளை கையில் கொடுத்தேன் கூட்டத்தில் இன்னைய எல்லாத்தையும் பார்க்குற போய் கிழிச்சு கழிச்சு போட்டு போயிடுச்சு ஒரு லவ் நல்லா வந்துச்சு மூணாவது லவ் நல்லா வந்துச்சு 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 இதே கோயில் பயணங்கள் முடியறது இல்லையோ அது இதுன்னு வந்து அந்த பிள்ளை கூட புகையில அப்படி இல்லை அந்த படம் சுனிமா படிச்சுட்டு வரையில் தேட்டரை பார்த்தேனே எப்படிங்க அளவு நல்லா கீழே சாப்பிட்டாலாம் அப்படி இருக்கும் என்னை லேசாக தொட்டிங்க இன்னைக்கு அய்யோ ஒரு மாதிரி இருந்துச்சு இப்படி போச்சுங்க லவ்வு ஒரு படம் விதின்னு ஒரு படம் வந்துச்சு இவர் பாட்டுக்கு இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும் டைகர் டய நீ இதை பேச்ச கேட்டு யாரு இவங்க அப்பா ஜெய்சங்கர் கைதுகர் தேடி பேச்சை கேட்டு வாதாடி அந்த பிள்ளை நான் அந்த படத்தை பார்க்க போய் இப்படித்தான் காதலிக்கிறவங்க செய்வீங்களா அப்படின்ட்டு போயிடுச்சு இன்னும் அந்த பிள்ளைய பார்க்க முடியல இன்னும் பார்க்க முடில சரி பரவாயில்லை இருந்தாலும் நம்மளுக்கு அந்த உடம்புக்குள்ள ஒரு கெமிஸ்ட்ரியை ஏற்படுத்தி அந்த வயசில் நம்மளும் காதலிச்சிருக்கோம் நம்மளும் நம்மளும் காதலிச்சிருக்கோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த எயிட்டிஸ் நைன்ட்டீஸ் இந்த இளைஞர்களுக்கும் இன்னும் இன்னும் முப்பத்தி ஒரு ரெண்டு பேராக இருக்குது இளைய ராஜா மோகன் சார் ஹிட்ஸு கொடுங்க அந்த பாட்டு கொடுங்க எங்களை தூங்க வைக்கிது எனர்ஜி வைக்க வச்சுருக்கு நாளைக்கு கன்னியாகுமரி வரைக்கும் போகிறேன் அந்த ரெண்டு செடியை போட்டு விட்டோம்னா ஜல்லுமன் போயிட்டு வரலாம்டா அப்படிங்கிற அளவுக்கு இன்னமும் நிறையா பேர் இருக்காங்க எந்த பாட்டு கேட்டாலும் எந்த இதை பார்த்தாலும் எல்லாம் அமைச்சிருவாங்க ஏன்னா இதை முடியட்டோம் மோகன் சார் பாட்டு முடியட்டோம் ஏ இது நல்லா இருக்கும் போடு அப்படிங்கிற அளவுக்கு இன்ன வரைக்கும் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து உட்காந்துருக்கிற மோகன் சார் அவரோட அன்புக்கும் அவரோட உள்ளத்திற்கும் அவரோட ஹேபிட்ஸுக்கும் தம் அடிக்க மாட்டாருங்க தண்ணி அடிக்க மாட்டாருங்க யாரையா பற்றி பேசினா போயிடறாருங்க இவர் பாட்டுக்கு வந்து மக்களுக்கு ஒன்றாச்சே சோகமாக உட்காந்துருக்காரு மகளை கொண்டு விட்டாங்க இல்லைன்னு என்மோ உட்காந்துருக்காரு நானும் ஆதவனும் என்னைக்கும் இல்லாமல் உன்கிட்ட இப்போதும் எப்பப்போ வந்தாலும் அப்பப்போ கல்யாணம் பூசி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படியே பார்க்குறாரு பார்த்துட்டு டேரக்டர் பார்க்குறாரு டேரக்டர் இன்னைக்கு சாயந்தரம் போயிடுவாங்க சார் முன்னாடி யூராக பார்த்து நாங்கள் டீ டீன் டீவரோ அதுவா ஏதோ பிரச்சனை நடக்கிறது என்ன ஆகும் முன்னாடி என்ன எட்டு மணிக்கு டிக்கெட்டா எட்டு மணிக்கே டிக்கெட் போட்டேன் பத்து மணிக்கு போகிறது எட்டு மணிக்கு டிக்கெட் போட்டு அது அவ்வளோ பேரையும் அரவணைச்சி அவ்வளோ பேரையும் அன்பு நேசிக்கும் எங்கள் மோகன் சார் இன்னும் அவரை பற்றி பேசினா நிறைய பேசிட்டே இருக்கலாம் அவர் அன்புக்கும் இப்போ விஜய் சாரை தாண்டி அடுத்து ரஜினி சார் வரைக்கும் போயிட்டார் இன்னும் நீங்கள் அமிதாப் பச்சன் சார் சாக்கி ஷெராஃபு டாம்லிலி ஜோன்ஸு ஹரிசன் ஃபோடு அப்படி போகணும் நாங்கள் உங்களை பார்த்து ரசித்த நாங்கள் இந்த உலக இருக்கும் தமிழர்களை நேசிக்க முடியுங்கள் என்றென்றும் சந்தோஷமாக அன்போடு உங்கள் இயல்போடு வாழ வேண்டும் என்று இந்த சபையிலுக்கு கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி உரி முடிவுறு कोल तो मांग